வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டின் பல பகுதிகளில் மழை பெய்யும் சாத்தியம். நாட்டுக்கு தொடர்ந்து கார்கள் இறக்குமதி செய்ய நடவடிக்கை. சஞ்சீவ கொலை வழக்கு அதிகாரிகள் உட்பட 15 பேரிடம் வாக்குமூலம். மத்திய மாகாண பாடசாலைகளுக்கு விடுமுறை. Ganemulla சஞ்சீவின் கொலை தொடர்பான சிறைச்சாலைகள் திணைக்களத்தினால் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகளின் ஒரு பகுதியாக அதிகாரிகள் உட்பட 15 பேரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போலீஸ் மற்றும் போலீஸ் சிறப்பு படை அதிகாரிகள் கணேமுல்ல சஞ்சீவை நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்வதற்கு பொறுப்பான அதிகாரி ஆகியோரிடம் விசாரணை நடத்தப்பட்டதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் 15 பேரிடம் விசாரணைகள் நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த விசாரணைகளுக்கு உதவி சிறைச்சாலை கண்காணிப்பாளரின் மேற்பார்வையின் கீழ் நடத்தப்படுகின்றன. இதற்கிடையில் Ganemulla Sanjeewa நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்படுவதற்கு முன்பு அவர் தடுத்து வைக்கப்பட்டிருந்த அறையில் ஒரு கையடக்க தொலைபேசியும் கண்டுபிடிக்கப்பட்டு தற்போது விசாரணைக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. mahasivaratiri தினத்தை முன்னிட்டு இன்று வியாழக்கிழமை மத்திய மாகாணத்தில் அனைத்து தமிழ் பாடசாலைகளுக்கும் விசேட விடுமுறை வழங்க தீர்மானித்துள்ளதாக மத்திய மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். mahasivaratiri தினத்தை முன்னிட்டு தமிழ் பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை தினம் ஒன்றை வழங்குவது தொடர்பான அறிவித்தலை வலய கல்வி பணிப்பாளர் ஊடாக மத்திய மாகாணத்தின் அனைத்து தமிழ் பாடசாலைகளின் அதிபர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதற்கு பதிலாக எதிர்வரும் 1ஆம் தேதி மேற்குறித்த தமிழ் பாடசாலைகளில் பாடசாலை தினமாக நடத்துவதற்கு அதிபர்கள் நடவடிக்கை எடுத்தல் வேண்டும் எனவும் மாகாண கல்வி பணிப்பாளர் நிகால் அலகோன் சகல அதிபர்களையும் கேட்டுக்கொண்டுள்ளார். கற்பிட்டி கண்டக்குழி கடற்பரப்பில் நேற்று மாலை மீன்பிடி தொழிலில் ஈடுபட்ட மூவர் மீது மின்னல் தாக்கி ஒருவர் கடலில் வீழ்ந்து உயிரிழந்ததுடன் மற்ற இருவரும் மயங்கிய நிலையில் படகுகள் மீட்கப்பட்டுள்ளன. கடலில் வீழ்ந்தவர்களின் சடலம் இதுவரை மீட்கப்படவில்லை என தொடர்ந்து சடலத்தை தேடும் பணி நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிர் தப்பிய இருவரும் 28 மற்றும் 46 வயது உடையவர்கள் என்பதுடன் இருவரிடமும் கற்பிட்டி போலீசார் மற்றும் புத்தளம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் பல பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன்படி கிழக்கு மற்றும் மூவா மாகாணங்களின் சில பகுதிகளிலும் மாத்தறை, நுவரெலியா, பொலனறுவை, காலி, களுத்துறை மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களிலும் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும். மேலும் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் மூவா மாகாணங்களிலும் மாத்தறை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும் என்றும் மற்ற பகுதிகளில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளிலோ அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இதற்கிடையில் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் மாத்தறை, நுவரேலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணிக்கு 30-40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரசாங்கம் இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்கிய மறுநாளே இரண்டாவது தொகுதி பயன்படுத்தப்பட்ட கார்கள் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்துக்கு வந்தடைய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி 196 வாகனங்கள் நாட்டுக்கு கொண்டுவர திட்டமிட்டுள்ளதாக துறைமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை தாய்லாந்திலிருந்து முதல் தொகுதியாக பயன்படுத்தப்பட்ட கார்கள் நேற்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தன. இதன்படி எதிர்காலத்தில் ஜப்பான், இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியாவிலிருந்து வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படும் என்றும் இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் செயலாளர் அசோக ரொட்டிகோ தெரிவித்துள்ளார். மினுவாங்கொட பத்தடுகுட பகுதியில் நேற்று காலை 11 மணி வேளையில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் நபரொருவர் காயமடைந்துள்ளார். கொட்டகம முதியான் சலகே லாகிரு ரந்தீர் காஞ்சன என்ற 36 வயதுடைய முச்சக்கர வண்டி சாரதி ஒருவரை இச்சம்பவத்தில் காயமடைந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரால் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. காயமடைந்த நபர் சிகிச்சைகளுக்காக மினுவாங்கொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மீண்டும் மேலதிக சிகிச்சைக்காக கம்பஹா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்ய மினுவாங்கொட போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். திருகோணமலை மாவட்டத்தில் வன இலாக்காவினால் தடை செய்யப்பட்டுள்ள குளங்கள் அனைத்தும் அபிவிருத்தி செய்யப்பட்டு மக்களின் பாவனைக்காக கையளிக்கப்பட வேண்டும் என திருகோணமலை மாவட்ட தமிழரசுக் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ச. குகதாசன் கோரிக்கை விடுவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற திருகோணமலை மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். குறித்த கூட்டமானது திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் WGM ஹேமந்த குமாராவின் ஒழுங்குபடுத்தலின் கீழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தலைவரும் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்புத்துறை அமைச்சருமான அருண் ஹேமச்சந்திரா தலைமையில் இடம்பெற்றது. இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை மக்களின் பிரதான உணவாக அரிசியின் விலை அதிகரித்துள்ளதோடு நாட்டின் பல அரிசிக்கான தட்டுப்பாடு ஏற்பட்டு பொருளாதார பிரச்சினை உருவாகியுள்ளது. நாட்டில் அரிசி கட்டுப்பாடு மக்களுக்கு கடும் பொருளாதார பிரச்சினைகளுக்கு ஆளாகியுள்ளார்கள். இதனால் திருகோணமலையில் நூற்றுக்கணக்கான குளங்கள் புனரமைக்கப்படாது, பயன்படுத்தப்படாது, எந்தவித பிரயோஜனமின்றி வனவிலங்குகளால் தடை செய்யப்பட்ட நிலையில் உள்ளது. இந்நிலையில் அவை உடனடியாக விருத்தி செய்யப்பட்டு விவசாயிகளின் பாவனைக்காக கையளிக்கப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் கோரிக்கை விடுவித்துள்ளார். கொழும்பிலிருந்து பெலியத்தை நோக்கிச் சென்ற ரயிலில் மோதி பெண்ணொருவர் நேற்று காலை உயிரிழந்ததாக அழுத்தகம போலீசார் தெரிவித்துள்ளனர். அழுத்தகமவில் உள்ள கழுவா முதிர பகுதியைச் சேர்ந்த 67 வயதுடைய துய்யதுர சிரியாவதி நோயா என்ற பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த பெண் தனது வீட்டுக்கு அருகிலுள்ள ரயில் பாதையில் நடந்து சென்று கொண்டிருந்த போது பெலியத்தை செல்லும் ரயிலில் மோதி விபத்து நடந்ததாக கூறப்படுகிறது. உயிரிழந்த பெண்ணின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக களுத்துறை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. 12 மில்லியன் ரூபாய் பெறுமதியான குஷ்ரக போதைப் பொருளுடன் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண் 38 வயதுடைய இந்திய பெண் என்பதும் தாய்லாந்தின் பேங்காங்கிலிருந்து ஹாங்காங் வழியாக இலங்கைக்கு வந்துள்ளார் என்பதும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த பெண் தனது பொருட்களுடன் உணவுப் பொருட்களில் 1 கிலோ 200 கிராம் போதைப் பொருளை மறைத்து வைத்திருந்ததும் தெரிய வந்துள்ளது.
சந்தேக நபரும் மீட்கப்பட்ட போதைப் பொருளும் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பணியத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. தாய்லாந்தின் தலைநகர் பேங்காங்கின் கிழக்கே உள்ள பிரான்சிஸ் பூரி மாகாணத்தில் 49 சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற பஸ் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகிச் சென்று வடிகாலுக்குள் விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 18 பேர் உயிரிழந்ததுடன் 31 பேர் படுகாயமடைந்தார்கள். பஸ் பள்ளமான வீதியில் சென்று கொண்டிருந்த போது வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் வானம் மீடியாவின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகிறது. தொடர்ந்தும் வானம் மீடியாவின் செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.